நம்முடைய குழந்தை தெரசம்மா கண்டுபிடிச்சாங்க பாருங்க வழி, சிறிய வழி. அப்படி என்ன வழி? சின்ன சின்ன காரியங்கள். எப்படி ஃபாதர் சின்ன காரியங்கள்னா என்னது? இப்போ ஒரு பெரிய ஒரு முள்ளு உங்க கண்ணுக்கு முன்னாடி தூ இப்படி நிக்குது. யாராவது தெரியாம மிதிச்சுட்டா அவங்களுக்கு என்ன ஆகும்? என்ன ஆகும்? முள்ளுல மிதிச்சா? நாங்க செருப்பு போட்டிருக்கோம் ஃபாதர், முள்ளுல மிதிக்க மாட்டோம், இருக்கட்டும். ஒருவேளை செருப்பு இல்லாம அவங்க பங்கு சாமியார் போல ஆட்கள் நடந்து வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, மிதிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோ, என்ன ஆகும்? காலில் பதம் பாத்துரும்ல. அது ஒரு சின்ன காரியம் தான். நம்ம அதை போய் அதை எடுத்து அப்படி ஒரு ஓரமா வச்சுட்டோம்னா நீங்க என்ன செய்றீங்க தெரியுமா? அந்த இடத்துல உதவிங்கிறீங்க. ஆனா குழந்தை தெரசம்மா என்ன சொல்றாங்க தெரியுமா? அந்த ஒரு செயலை செய்றீங்க அப்படின்னு சொன்னா அங்க ஒரு ஆன்மா மீட்கப்படுகிறது. ஒரு ஆன்மா. அது எந்த ஆன்மா? ஒரு பாவம் செய்த ஆன்மாவாக இருக்கும். ஏதோ ஒரு ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கு நான் என்ன செய்யறேன்? ஒரு சின்ன காரியம், அந்த தூக்கி அப்படித்தான் வைக்கிறேன். அப்படி நான் வைக்கும் பொழுது ஒரு ஆன்மா கடவுளிடத்திற்கு செல்கிறது. இது குழந்தை தெரசம்மாவினுடைய ஜெபம். சின்ன காரியம், சின்ன காரியம்தான். ஆனால் அந்த சின்ன காரியம் எங்க போவதற்கான வழி திறக்கப்படுகிறது? விண்ணகத்திற்கு போவதற்கான வழி திறக்கப்படுகிறது. அதான் பெரியவர் யார்? ஆண்டவர் இயேசுகிட்ட போய் கேட்கிறாங்க, ஆண்டவரே விண்ணரசர்களே பெரியவர் யார்? அப்ப பெரிய பெரிய காரியங்கள்லாம் செய்யக்கூடியவங்க தான் விண்ணரசில் பெரியவர்கள் ஆக முடியுமா? நோ. ஆனா இந்த குழந்தை தெரசம்மா சின்ன வழியை காட்டுறாங்க. இந்த சின்ன வழி விண்ணரசிற்கு திறவுகோல். அப்ப இந்த விண்ணரசு விண்ணரசுக்கு போகணும், திறவுகோல் வேணும் அப்படின்னு சொன்னா இந்த சின்ன வழி எப்படி வரும்? உங்கள்ட்ட அன்பு இருந்தா மட்டும்தான் வரும். அட்லீஸ்ட் கொஞ்சமாவது அன்பு இருக்கணும். அன்பு இருந்துச்சுன்னா நீங்க எவ்வளவு பெரிய துன்பம் வரட்டும், அது அப்படியே சுக்குநூறா உடஞ்சு போயிடும். எப்படி உங்க அன்புக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய பாரமான ஒரு துன்பம் வரட்டும், அது உங்களுக்கு துன்பமாகவே தெரியாது. அது உங்களுக்கு படிக்கட்டாக மாறும் விண்ணகத்திற்கு செல்வதற்கு.